ஓம் விக்னேஸ்வராய நமக. நம குலதெய்வதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க KUKU Bhakti media channel நேயர்களுக்கு ஜோதிடர் முத்துசாமியின் இனிய அன்பு வணக்கங்கள். அன்பர்களே, இன்றைய தினம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருஷம் புரட்டாசி மாதத்திற்கான பலாபலன்களை உங்களுக்கு எடுத்துக்கொள்ள இருக்கின்றேன். வேகம், விவேகம், எதிலும் நின்று சாதிக்கக்கூடிய வல்லமை பெற்ற மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதத்திற்கான யோகங்கள் நிறைய கிடைக்க காத்திருக்கிறது. பொதுவாக கிரக அமைப்புகள் நமக்கு சாதகமாக இருந்தால் யோக பலன்களும் நமக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கணக்குப்படி பார்க்குறப்ப இந்த மாதத்தின் கிரக நிலைகள் முதல்ல மிதுன ராசியில குரு பகவானும், சிம்ம ராசியில சுக்கிர பகவானும் அவரோடு கேது பகவானும், கன்னி ராசியில சூரிய பகவானும் அவரோடு புத பகவானும், உங்கள் ராசிநாதனாகிய செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்துல, உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல துலா ராசியில அமர்ந்து உங்கள் ராசியை பார்த்து கொண்டே இருக்கின்றார். அதனாலதான் சொன்னேன், இந்த மாசம் உங்களுக்கு ஒரு சிறந்த நற்பலன்களை தரக்கூடிய மாதமாக அமையும் சொல்லி சொன்னேன். அடுத்து லாபஸ்தானத்துல ராகு பகவானும் சனி பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் இந்த மாதத்திற்குரிய கிரக அமைப்புகள். இப்ப கிரக மாறுதல்கள் அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப இந்த மாதத்துல 13ஆம் தேதி துலா ராசிக்கு புத பகவான் வந்து விடுவார். அதே போல 22ஆம் தேதி கடகராசிக்கு குரு பகவான் வந்து விடுவார். 24ஆம் தேதி கன்னி ராசிக்கு சுக்கிர பகவான் வருவார். இதுதான் இந்த மாசத்துக்கான கிரக மாறுதல்கள். மேசராசி என்பவர்களே, பொதுவாக இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு பண பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். சுக்கிரன் நீசப்பட்டு அமர்ந்திருந்தாலுமே அவர் அமர்ந்தது பஞ்சமாதிபதியாகிய சூரியனோடு சேர்ந்து அமர்ந்திருக்கால பலன்கள் உங்களுக்கு பண பொருளாதாரத்தில் சிறந்த நற்பலனை அடைவீர்கள். குடுக்கல் வாங்கல நிம்மதியான தன்மைகள் நிலவும். கடன், இஎம்ஐ கட்டுறது, வட்டி கட்டுறது இதெல்லாம் சரியான முறையில் போறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். இந்த மாதத்துல நீங்க எதிர்பார்த்த பலவிதமான முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் நிறைய கிடைக்க போகிறது. தொழில் ரீதியாக லாபம் அடைவீர்கள். தொழில், வியாபாரம், உத்தியோகம் இந்த மூன்றுமே இந்த காலகட்டங்கள்ல எதிர்பார்த்ததை விட சிறந்த நற்பலன்களை தரப்போகுது. ஏன்னா இனி வரும் காலகட்டங்களை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா பண்டிகைகள் நிறைய வருகிறது.
சரஸ்வதி பூஜை வருகிறது, நவராத்திரி குழு விசேஷம் வருகிறது, அடுத்து தீபாவளி பண்டிகை வருகிறது. அதனால இந்த வியாபாரங்கள் சிறப்பாக இருக்கும். அந்த வியாபாரம் சிறப்பாக இருப்பதற்கு தொழில்கள் நன்றாக இருக்கும். அப்ப ரெண்டுமே நல்லா இருக்கனால மேசராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு தொழில், வியாபாரம், உத்தியோகம் முதற்கொண்டு இந்த மாதத்துல ஒரு சிறந்த நற்பலனை அடைவீர்கள். எதிர்பார்த்ததெல்லாம் உங்களுக்கு கையில கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமா கிடைக்கும். அதன் மூலமாக புளோட்டிங் மணி நிறைய புழங்கி பண பொருளாதாரத்துல சிறந்த நிலையை அடைவீர்கள். அடுத்து சுபமங்கள யோகங்கள் சொல்லி பார்க்கிறப்ப இந்த புரட்டாசி மாசத்துல 1, 8, 13, 17 ஆகிய தினங்கள் வந்து சுப முகூர்த்த நாட்களாக வருகிறது. இந்த காலகட்டங்கள்ல சுப செய்திகளை பேசுவதற்கும் சுபங்களை நிச்சயம் பண்ற அளவுக்கு கொண்டு போற அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. விசேஷத்தை அடுத்த ஐப்பசி மாதம் வைத்துக் கொள்ளலாம். அதனால சுப முகூர்த்தத்தை பொறுத்தளவுக்கு இந்த மாசம் வந்து யோகமான மாசம் தான் மேசராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் சம்பந்தப்பட்ட விஷயம்னா தேவையில்லாத சில விஷயங்களை உட்கொள்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். டென்ஷன் ஆகுறத, அதே மாதிரி அலைச்சலை கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டீங்கன்னா இந்த மாசம் முழுவதும் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இதுல ரொம்ப விசேஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த குடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்டதுல ஏதாவது இதுவரை பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் இந்த மாசம் உங்களுக்கு தீர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து ரொம்ப விசேஷம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த மாதத்திலேயே வந்து உங்களுக்கு பண பொருளாதாரம் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து பெரிய லெவல்ல வரப்போகுது. ஃப்ளோட்டிங் மணிங்கிறது ரொம்ப பெரிய லெவல்ல கிடைக்க போகுது. அதனால பண பொருளாதாரத்தை எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கும் கொடுக்கல் வாங்கல வம்பு வழக்கு, அதாவது கோர்ட்டு கேஸ் எல்லாம் பார்த்தீங்களா, அதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை அடையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால இந்த மாதம் மேசராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஒண்ணு. அடுத்து பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு இதுவரை இருந்த நிலைகளை இல்லாம அதை விட ரொம்ப டாப்பான நிலைக்கு வரப்போகுது. ஏன்னா ஏழாம் இடத்துல போய் உங்கள் ராசிநாதன் அமர்றப்ப கணவனுக்காக மனைவியும் மனைவிக்காக கணவனும் விட்டு கொடுத்து போற அளவுக்கு நல்ல வாய்ப்புகளும் ஒருவருக்கொருவர் அந்யோன்ய பாவமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்கள்ல நிறைய கிடைக்க போகிறது. அதே மாதிரி புத்திரஸ்தானத்தை பொறுத்தளவுக்கு வலுவான யோகங்கள் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். சுப மங்கள யோகத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிற பெண்களுக்கெல்லாம் சுப யோகங்கள் கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் தொழில் ரீதியாகவும் சரி, அல்லது உத்தியோக ரீதியாகவும் சரி, அல்லது கலை, கட்டடக்கலை, அழகுத்துறை, அதாவது அழகு கலை சார்ந்த துறை, இதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்க பெண்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்பு வந்து இந்த மாசம் வந்து உங்களுக்கு கிடைக்க காத்திருக்கிறது. இதனால இந்த மாசம் பூரா உங்களுக்கு ஒரு சிறந்த பலன்களை நிச்சயமா கிடைக்கும். சரி, இந்த மாசத்துல என்ன விசேஷங்கள் வருது அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப, இந்த மாதத்துல வந்து 5ஆம் தேதி மகாலயபட்ச அமாவாசை வருகிறது. ரொம்ப விசேஷமான விஷயம். நம்மளே வர்க்கத்தின் இறந்த முன்னோரோட அறிந்த பேர், அறியாத பேர், தெரிந்த பேர், தெரியாத பேர், மூவேழு 21 தலைமுறைக்காரங்களையும் இந்த மகாலயபட்ச அமாவாசை அன்னைக்கு நீங்க நினைச்சு வழிபட்டு அவங்களுக்கு வந்து திதி கொடுக்கறது அல்லது தர்ப்பணம் பண்றது இதெல்லாம் செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய பலன்களை இந்த மாதம் அடைவீர்கள். அது 5ஆம் தேதி வரைக்கும் மகாலயபட்ச அமாவாசை வருகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா மகாலயபட்ச அமாவாசைக்கு மறுநாள்ல இருந்து நவராத்திரி ஆரம்பிக்கிறது. அதாவது வந்து முப்பெரும் தேவிகளுடைய ஒரு விசேஷம் அந்த காலகட்டங்கள்ல ஆரம்பிக்கிறது. நவராத்திரி ஆரம்பம் புரட்டாசி மாதம் 6ஆம் தேதி. அதுலேயே மிக முக்கியமான விஷயம் சொல்லி கேட்டுக்கிறப்ப 14ஆம் தேதி துர்காஷ்டமி நடக்கிறது. 15ஆம் தேதி வந்து சரஸ்வதி பூஜையும் ஆயுத பூஜையும் வருகிறது. 16ஆம் தேதி விஜயதசமி வருகிறது. இதெல்லாம் ரொம்ப விசேஷமான நாட்கள் இந்த காலகட்டங்கள்ல. அடுத்து வந்து இந்த மாசத்துல வந்து 18ஆம் தேதி வந்து சனி பிரதோஷம் வருகிறது. இதுதான் இந்த மாசத்துக்கான முக்கியமான விசேஷ தினங்களாக அமைகிறது. இந்த மாதம் மேசராசிக்காரர்களுக்கு 10ஆம் தேதி மதியத்திலிருந்து 11ஆம் தேதி 12ஆம் தேதி வரை சந்திராசிரமம் நடக்கிறது. இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. இந்த மாதத்தில் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம்னு சொல்லி பார்க்கிறப்ப இந்த புரட்டாசி மாசமே வந்து பெருமாளுக்குரிய மாசம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி மகாலயபட்ச அமாவாசை தீதியில முன்னோர்களை வழிபாடு பண்ணுங்க. மற்றபடி இந்த மாசம் பூர்வாமே பெண் தெய்வங்களுக்கான மாதமாக வருகிறது. விஜயதசமி வருகிறது, சரஸ்வதி பூஜை இதெல்லாம் வருகிறது. இந்த காலகட்டங்கள்ல இறைவனை வழிபாடு செஞ்சு எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசீர்வாதத்தோட உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே சிறந்த நற்பலன்கள் கிடைக்க இனிய நல்வாழ்த்துக்கள்.